ஹலோ கைஸ், நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மருந்துவாழ் மலையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னா, பொட்டையடி ஜங்ஷன் சாய்பாபா கோயில் ஆப்போசிட்டில் தான் இந்த மலை இருக்குது.
மலை ஏறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இந்த மலை பார்த்திங்கன்னா மருத்துவாழ் மலை என சொல்லப்படுகிறது.
லைட்டாக
இந்த மலைக்கு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புராணங்கள் மற்றும் அரிய தகவல்கள், இந்த மலை பற்றிய தகவல்கள் நிறையா இருக்குது. இது சொல்லப்போனால் நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் எனக்கு தெரிஞ்ச சில டீட்டெயில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த மலை பார்த்திங்கன்னா யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய மையமாக அறிவிக்கப்பட்ட பகுதி இந்த மலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மலைக்கு நாராயணகுரு மற்றும் ஐயா வைகுண்டர் இந்த மலையில் வந்து தவம் புரிஞ்சதாட்டு சொல்லப்படுகிறது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு டோட்டலாக ஒரு 250 ஸ்டெப்பு இருக்கும். ஸ்டார்டிங்கில் இன்னும் ஒரு குகை இருக்குது. இந்த குகை ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா பழைய சித்தர்கள் இங்கே வந்து தவம் புரிஞ்சதாட்டு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மழை சீசனுங்கிறதுனால எல்லா இடங்களிலும் நிறையா தண்ணி அதிகமாட்டு இருக்குது. ஸ்டெப்லேயும் தண்ணி இருக்குது. அதனால் மேலே போகும், மலைக்கு போகும்போது ஸ்டெப்பில் நடக்கும்போதும் ரொம்ப கேர்ஃபுல்லாட்டு பார்த்து போங்க. ஏன்னா ஸ்கிப் ஆகிட்டுன்னா ரொம்ப சேதாரம் அதிகமாகிட்டு இருக்கும். ஸோ வந்து பார்த்து போகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெயர், அதாவது மருந்துவாழ் மலை என பெயர் வர காரணம் இங்கே நிறைய மூலிகைகள் இருப்பதனால் இந்த மருந்துவாழ் மலைன்னே பெயர் வந்திருக்குது. அது மட்டும் இல்லை, ராமாயணர் காலத்தில் லட்சுமணனை குணப்படுத்துறதுக்கு தேவையான மூலிகைகள் அனுமர் வந்து சஞ்சீவி மலையை வந்து தூக்கிட்டு வரும்போது அதில் ஒரு சிறிய பகுதி வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் விழுந்திருக்குது. அதுதான் இந்த மருத்துவாழ் மலை என பழைய புராணங்களில் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாராயணகுரு இந்த மலையில் வந்து தவம் புரிஞ்சதாட்டு சொல்கிறாங்க. இதனால் இங்கே வந்து கேரளாவிலேருந்து அதிகமாட்டு மக்கள் வந்து சாட்டர்டே சண்டே, அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த மாதிரி உள்ள காலங்களில், அதாவது இந்த மாதங்களில் அதிகமாட்டு கூட்டங்கள், அந்த பிள்ளையார் தடம் போகிறதுக்கு நிறைய மக்கள் வந்து கேரளாவிலேருந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே தரிசனம் பண்ணிட்டு செல்வாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்துட்ருக்கிறது சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் ஷார்ப்பாக ஒரு 9:30 போல் தான் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து இப்போ நம்ம போகக்கூடிய டைமில் வந்து பூட்டி கிடக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு தெப்பக்குளம் இருக்குது, சின்ன தெப்பக்குளம் மாதிரி இருக்குது. ஸோ வந்து அங்கே போகாண்டான்னு நினைக்கிறேன், ஏன்னா வந்து தண்ணி கிடக்குது. ஸோ மாதிரி இந்த மாதிரி உள்ள இடங்களில் போகும்போது பார்த்து எடுத்து போகணும். ஆனால் போகிறதுக்கு வழிப்பாதையும் இல்லை, நம்ம ஸ்டெப்பில் நடந்து போகலாம். அருமையான பிளேஸ். மழையும் லைட்டாக தூறல் இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டெப்பில் மேலே ஏறி போனீங்கன்னா இங்கே வந்து மோர் இந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி நம்ம போகக்கூடிய நேரத்தில் அவங்க யாரும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே அரச மரம் நிற்கிது, இது வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி உள்ள இடங்களுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், இது மலை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அல்லது நீங்கள் மாதந்தோறும் வருவீங்களாங்கிற டீட்டெயிலெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த மலை முகடு, அதாவது உயரம் வந்து 279 மீட்டர், அதாவது 950 அடி உயரத்தில் இந்த மலை இருக்குது. ஸோ இது கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை ஒட்டியுள்ள மலையாங்கம். கார்த்திகை தீபம், அதாவது திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம், இந்த தினங்களில் இங்கே வந்து தீபம் ஏற்றுவாங்க. அன்னைக்கு வந்து மிகவும் பிரம்மாண்டமாட்டிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி உள்ள நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது இங்கே வந்து ஒரு அனுமர் கோயில் இருக்கும். ஸோ அந்த அனுமர் கோயிலை தான் பார்க்க போகிறோம். இங்கே நின்று பார்த்தீங்கன்னா அந்த மலையில் வந்து அனுமர் இருப்பதை, அதாவது அவர் இருப்பது போலவே அந்த மலையை வந்து காட்சியளிக்கும். நான் அதை உங்களுக்கு அந்த வீடியோ மூலமாட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது ஃபுல் வியூ ஓவரால், அதாவது கன்னியாகுமரியில் அதாவது ஒரு சைடு ஃபுல்லாமே நீங்கள் இந்த வழியோடு பார்க்கலாம். அதாவது பழைய காலத்தில் அந்த மாதிரி இந்த கோயிலோட அமைப்பு மேலே கட்டி விட்டுருக்காங்க. அதாவது வெளியிலேருந்து யாராவது வராங்கன்னா இந்த வழியோடி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மாதிரி உள்ள இடங்களில் வாட்ச் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ மேலே அனுமார் கோயில் இருக்குது. இது வந்து டெய்லி வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி உள்ள நாளில் சாப்பாடு போடுவாங்களான்னு தெரியல, டெய்லியும் சாப்பாடு போடுவாங்களான்னு தெரியல. நீங்கள் வந்தீங்கன்னா கேட்டு சாப்பிடலாம். கோயில் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும் உள்ள. நான் கோயிலில் வீடியோ எடுக்கலை. ஸோ இப்போ அங்கே உள்ள பூசாரி அண்ணா நிற்கிறாரு. அவங்க வந்து சொல்கிறது அந்த அனுமார் அவங்களுக்கு அனுமார் பாதம், அனுமார் அந்த சைடில்
ആ മല നോക്കണം.
ഇത്
அப்படி உருவம் இருப்பதாட்டு காட்சியளிப்பார்.
താഴെ செவந்த போகுதுல்ல மலைയുടെ
ആ
அந்த
താഴെ
ആ ഗോപുരം ഗോപുരം.
வியூ தான் நான் உங்களுக்கு
ആ ആ
അത് കാല്, ആ കാലിൻ്റെ മുകളിൽ ചെടി വരയ്ക്കണം,
வீடியோவில் போட்டிருக்கிறேன்.
ഒരു സാരി കിടക്കണ പോലെ,
ആ ആ ആ ഒരാൾ കിടക്കുന്നു.
ഹനുമാൻ കിടക്കണ പോലെ.
ആ ഹനുമാൻ അതന്നെ പറ.
ശരിയാ?
ആ വരും വരും.
മോട്ടിലിരിക്കുന്ന ചെടി കിരീടം. വേറെ എവിടെ പോയാലും ഈ രൂപം കാണില്ല.
കാണാൻ പറ്റില്ല. ആ
അവർ കാലിൽ ചവിട്ടിയാണ് നമ്മൾ മോട്ടിൽ കയറുന്നത്.
പിന്നെ ഓ അതിൽ ചവിട്ടിയ കാരണം.
താഴെ ഒരു കൃഷ്ണർ വിഗ്രഹം കണ്ടോ, അതാണ് കാൽപാദം.
ഓ ഓ ഓ ആ ശരി.
അവിടെ നിന്ന് നോക്കുമ്പോൾ ഈ രൂപം കാണില്ല.
ഓ
ഇവിടെ വന്നാലും കാണാം.
പക്ഷേ ഈ കന്യാകുമാരി കടലല്ലേ അത് കാണുന്നത്? കടൽ തന്നെ.
ആ കടൽ തന്നെ, എല്ലാം കടൽ തന്നെ.
ആ അത് ശരി.
കന്യാകുമാരി അത്.
ആ ഇതെല്ലാം വീടുകളല്ലേ താമസിക്കുന്നത്?
ഇതെല്ലാം വീട്
ഇവർ ഇവിടെ കൂടെ വരുന്ന വഴിയുണ്ട്, റോഡുണ്ടോ?
അതുണ്ട്.
റോഡുണ്ട്. അത് ശരി.
അങ്ങനെ
പക്ഷെ മഴ പെയ്യുന്ന വെള്ളം കിട്ടില്ലേ? വെള്ളം കിട്ടും. സ്വാമി മലയാളം അറിയില്ലേ? ഞാൻ നേരത്തെ
ഞാൻ സൗദിയിലെ 4 കൊല്ലം ഇന്ന് മലയാളി വീടാ.
ആ ഓ
പിന്നെ ഇവിടെ ഒന്നും 10-40 കൊല്ലം ആകും.
അത് ശരി. ഇവിടെ തന്നെ 40 കൊല്ലം.
25 കൊല്ലം കൊണ്ട് വിളക്ക് കത്തിക്കുന്നത്.
അത് ശരി. ഈ ഡയറിയെല്ലാം കയറി വരുമല്ലേ? പടിയെല്ലാം രണ്ട് നേരം കയറണം.
ഡെയിലി കയറി വരും. ചിലപ്പോൾ 2 പേരെ പ്രാവശ്യം കയറും, 2 അല്ലെങ്കിൽ 3 പ്രാവശ്യം കയറും.
ഇല്ലേ, ഞാൻ കയറിയപ്പോൾ എനിക്ക് 10 69 വയസ്സ്.
എനിക്കറിയത്തുള്ളൂ.
അല്ലേ?
கைஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் வந்து நாராயணகுரு, அதாவது சமூக சீர்திருத்தவாதி நாராயணகுரு, இவங்க இந்த மலையில் வந்து தவம் புரிஞ்சிருக்காங்க. ஸோ வந்து அதனால் ரொம்ப பிரம்மாண்டமாட்டு இந்த மலை வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாராயணகுரு இங்கே தவம் செய்த ஞானம் பெற்றதாக கூறப்படுகிறது. இதனால தான் இங்கே வந்து கேரளா மக்கள் நிறைய பேர் இங்கே வந்து அந்த பிள்ளையார் தடம் அந்த இடத்துல வந்து பார்வையிட வருவாங்க. அதாவது அங்கே தரிசனம் பெற வருவாங்க. ஸோ இந்தமாரி அது ஒரு குகைக்குள்ளே இருக்குது. நான் அந்த வீடியோவில் அந்த குகையை எடுத்து போடலை. ஏன்னா வந்து மழை அதிகமாற்ற மழைச்சாரல் இருக்கிறதுனால உங்களுக்கு அங்கே போகிறதுக்கு முடியலை. ஸோ வந்து போகலை. இப்போ நம்ம வரும்போதே ஒரு அணில் அங்கேருந்து நம்மளை வரவேற்கிற மாரி வந்தது. ஸோ அதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்டார்டிங்கில் இங்கே ஒரு சிவன் கோயில் உண்டு. நான் அதையும் வீடியோ எடுத்து போடலை, ஏன்னா வந்து அந்த வழி போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாட்டிருக்கும். இந்த வழி தான் உங்களுக்கு சிவன் கோயிலுக்கு போகிற வழி. அங்கே வந்து ஒரு லிங்கம் இருக்கும், ரெண்டு பாறைகள் இருக்கும். அதுக்கு நடுவில் மேலேருந்து தண்ணி பாயது போல் ஒரு அமைப்பு. அதாவது அந்த பார்த்திங்கன்னா தெரியும், வேறு லெவலில் இருக்கும் அந்த அமைப்பு. ஸோ நீங்கள் அந்த இடங்களுக்கு போயிருந்தால் கண்டிப்பாக இதில் கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? வேறு லெவலில் இருக்கும் அந்த இடங்கள். இப்போ அங்கங்கே மழை பெய்யாதனால எல்லா இடங்கள்லாம் ரொம்ப அதிகமாட்டு தண்ணியாட்டு இருக்குது. ஸோ மலை ஏறுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாட்டு தான் இருக்கும். ஸோ மலை இது வரைக்கும் ஏறாமல் இருக்கிறவங்க இந்த மாதிரி மழை டைமில் வந்து கஷ்டப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாட்டிருக்கும். ஸோ வந்து மழை இல்லாத டைமில் வந்து மலை ஏறுங்க. இப்போ நம்ம டாப்புக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரிய வகை மூலிகைகள்லாம் இருக்குது. பட் வந்து நம்மளுக்கு இதில் என்னென்ன மூலிகைகள் எப்படிங்கிறது தெரியாததுனால எதுவுமே சொல்ல முடியலை. பழைய காலத்தில் இங்கே நிறைய மூலிகைகள்லாம் பறித்து எண்ணெய் இந்த மாதிரி எல்லாம் தயாரித்திருக்காங்க அப்படி சொல்லப்படுகிறது அறிவியல் பூர்வமாட்டு. மேலும் பார்த்திங்கன்னா இங்கே காற்று அதிகமாட்டிருக்கும், உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இப்போ மழைங்கிறதுனால கீழே கொஞ்சம் சகதி நிறையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி போகும்போது பார்த்து போங்க. நல்லா டாப்பில் அனுமார் கோயில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பார்க்கும்போதே வேறு லெவலில் இருக்கும் டாப்பில் பார்க்கும்போது. ஏன்னா மேகங்கள் வந்து நம்ம பக்கத்தோடி போகிறது மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ஏழையரா நீங்கள் காலையில் விடிய காலையிலே போகணும், அப்போ தான் அது அந்த இதெல்லாம் பார்க்க முடியும். ஸோ ஒரு 9 மணிக்கு மேலே அந்த மாதிரி போனீங்கன்னா ரொம்ப அந்த மேகங்கள் நம்ம பக்கத்தில் வர மாதிரி இருக்காது. ஏன்னா வந்து மழைக்காலங்கள் இந்த மாதிரி தான் பனிமூட்டம் இந்த மாதிரி இருக்கும்போது தான் அந்த மேகங்கள் நம்ம அருகில் வர மாதிரி இருக்கும். அதுவும் டாப்பில் இருக்கும்போது, மலைக்கு முகடில் இருக்கும்போது. நான் பூத்துருக்குது. இது வந்து ஒரு அரிய வகையான பூ.
மூலிகை பூ மாதிரி இருக்குது, நல்லா வாசனை அதிகமாட்டு இருக்குது, குறிஞ்சி பூ மாதிரி இருக்குது. நம்ம நான் பார்த்துக்கிட்டு பிள்ளையார் தடம், அங்கே நாங்கள் இப்போ போகலை. ஸோ வந்து மேலே அனுமர் கோயில் இருக்குது, அங்கே போவோம். டாப் வியூ இருக்குது. இங்கே தான் வந்து திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுவாங்க. அதில் வந்து எண்ணெயை வைத்து திரியை வைத்து திருக்கார்த்திகைக்கு தீபம் கொளுத்துவாங்க. அது நம்ம சரௌண்டிங், அந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த இடம் தெரியும். நம்ம கீழேருந்து தண்ணி பாட்டில், அதாவது தண்ணி கொண்டு குடிக்கிறதுக்கு கொண்டு வராதவங்க அதில் டாப்பில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஒரிஜினல், அதாவது பியூர் மலையில் தண்ணி, ஊற்றில் இருந்து வரக்கூடிய தண்ணீரை அங்கே அவங்க மேலே மலையில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியை தான் பிரசாதமாட்டு கீழேருந்து வரவங்களுக்கு கொடுப்பாங்க, தண்ணி தாகம் தீர்றதுக்காக. ஓகே, இந்த மாதிரி மலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடத்தையும் வாட்ச் பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். நானும் இது ஃபுல் வீடியோ எடுக்கலை, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு தான் நான் ஃபுல் வீடியோ ஒரு பகுதி தான் எடுத்திருக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி உள்ள பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் இதேமாரி வேறு வேறு மலைகள் நான் ஷேர் பண்ணுறேன். ஓகே கைஸ், நன்றி, வணக்கம்.